மத்திய அரசை கண்டித்து அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் சாலை மறியலில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மத்திய அரசை கண்டித்து அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் போது அரசியல் சட்ட உரிமைகளை பாதுகாத்திட வேண்டும், தொழிலாளர்களுக்கு விரோதமான 4 தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும், அணுமின் சக்தி உற்பத்தியில் தனியார் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களை அனுமதிக்கும் சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும், மின் விநியோகத்தை தனியாரிடம் ஒப்படைக்கும் மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், காப்பீட்டு நிறுவனங்களில் 100% அந்நிய நேரடி முதலீட்டை அனுமதிக்கும் சட்ட மசோதாவை திரும்ப பெற வேண்டும், விவசாயிகள் விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரியலூர் பேருந்து நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது பாதுகாப்பிற்கு நின்றிருந்த போலீசார் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கைது செய்தனர். இப்போராட்டத்தில் ITUC, CITU, தொமுச உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
கொடியை வாங்க, கொடியை.
போலீஸ் வாங்க மறிங்க.